ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார், இது மாதிரி முராரி பஞ்சரத்னம் அப்படின்னு ஐந்து ஸ்லோகங்களை உடைய அதுக்கு ஒரு இதற்கு ஒரு அர்த்தம் சொன்னால் சரியாக இருக்கும்னார். அதை சைட்டில் கண்டுபிடிக்க முடிஞ்சதுனால ரெஃபரன்ஸ் எதுவும் இல்லை. இருந்தாலும் எனக்கு தெரிந்த சிறிய சம்ஸ்கிருத அறிவை கொண்டு ஒரு அர்த்தம் பண்ணியிருக்கேன். சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நண்பருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஏதாவது தவறு இருந்தால் திருத்திக்கணுன்னாலும் திருத்திக்க தயாராக இருக்கேன். இப்படி இருக்குது இந்த ஸ்லோகங்கள். எல்லா ஸ்லோகத்துலேயும் முகோஸ்மி தே அங்கிரி கமலம் தத்து அதீவ தன்யம் அப்படின்னு முடியும். இது ரொம்ப அழகான விஷயம். இது மூக்கோஸ்மினா ஏழையாகி இருக்கிற எனக்கு தே அங்கிரி கமலம் தேவரீருடைய பெருமானுடைய திருவடித்தாமரைகள் அதீவ தன்யம் மிக பெரும் செல்வம் அப்படின்னு அஞ்சு ஸ்லோகத்தையும் முடியும். இந்த அஞ்சு இந்த அந்த அஞ்சு தரம் சொன்னாலே முராரி பஞ்சரத்னம் முடிஞ்சால் மாதிரி கூட நினச்சிக்கலாம். இருந்து எப்படி இருக்குது பாருங்க. முதல் ஸ்லோகம் எப்படி இருக்குது? எத்து சேவனேன பித்ரு மாத்ரு சகோதராணாம் சித்தம் ந மோகமகிமா மலினம் கரோதி இத்தம் சமீக்ஷ்ய பக்தஜனான் முராரே முகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்ததீவ தத்ததீவ தன்யம். அர்த்தம் அப்படி இருக்கு. எத்து சேவனேன எந்த விதியை பயின்றால், எத்து சேவனேன எந்த விதியை பயின்றால், பித்ரு மாத்ரு சகோதரானாம் தாய் தந்தை தாய் சகோதரர் என்று சித்தம் சிந்தனை ந மோகமகிமா மலினம் கரோதி மயக்கம் அல்லது களங்கம் பெறாதோ இத்தம் அதை முராரே முராரியே பக்தஜனானு பக்தஜனங்களுக்கு சமீட்சிய காட்டி அருள வேண்டும். பெருமாள்கிட்ட சொல்கிறார், இது மாதிரி எதை எந்த வழியை பின்பற்றினால் எங்களுக்கு மோகம் வராதோ மயக்கம் வராதோ மனசில் கலக்கம் வராதோ அந்த வழியை காட்டி அருள வேண்டும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டார். கடைசியில் முகோஸ்மி முகோஸ்மி ஏழையான எனக்கு தத்து தே அங்கிரி கமலம் தத்து அந்த தே தேவரீருடைய அங்கிரி திருவடி கமலம் திருவடி தாமரைகள் அதீவ தன்யம் மிகப்பெரிய செல்வம். இதுதான் முதல் ஸ்லோகம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். எத்து சேவனேன பித்ரு மாத்ரு சகோதராணாம் சித்தம் ந மோக மகிமா மலினம் கரோதி இத்தம் சமீக்ஷ்ய பக்தஜனான் முராரே மூகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்து அதீவ தன்யம். இப்போ அடுத்த ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏ ஏ விலக்ன மனசா சுகம் அவாப்து காமாக தே தே பவந்தி ஜகத் உத்பவ மோகசூன்யாக திருஷ்ட்வா வினஷ்ட தனதான்ய கிருஹ முராரே முக்தோஸ்மி சாரி மூகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்து அதீவ தன்யம். எப்படி இருக்குன்னா மோகசூன்யாக அப்படின்னா மயக்கம் ஏதும் இல்லாது, உத்பவ உருவான, ஜகத்து இவ்வுலகத்தில், சுகம் ஆப்து காமஹா சுகம் பெறுவோம் என்று எண்ணி ஏற்படுத்தி கொண்ட ஆசைகளை, காமகான ஆசைகள், சுகமாப்து நமக்கு சுகம் கிட்டும் அப்படின்னு நினச்சி சில ஆசைகளை நாம் உருவாக்கி கொள்கிறோம். ஏ ஏ விலக்ன மனசா எப்படி எப்படியெல்லாம் மனதில் பூட்டி வைக்கிறார்களோ தே தே பவந்தி அதை அப்படியே ஆகிறார்கள் அல்லது அடைகிறார்கள். இதுதான் அர்த்தம். உலகத்தில் இருக்கிறவா சுகம் பெறுவோம் என்று சில ஆசைகளை வளர்த்து கொள்கிறார்கள், அதற்காக உழைக்கிறார்கள், அதை அடைகிறார்கள். இதனால் வினஷ்ட அழிந்து போன தன செல்வம் தானிய தானியம் கிரக குடும்பம் இவற்றை திருஷ்டுவா பார்த்து முராரி முராரியே அறிந்து கொண்டேன். இந்த ஆசையினால் தன தானிய கிரகம் இவைகளுக்கெல்லாம் வினஷ்டம்னா அழிவு ஏற்படுவதை நான் பார்த்து கொண்டேன். முகோஸ்மி தத்து தே அங்கிரி கமலம் அதீவ தன்யம் அப்படின்னு பழதான் சொல்கிறார். உம்முடைய திருவடி தாமரைகள் தான் எனக்கு மிகப்பெரிய செல்வம், ஏழையான எனக்கு. மூக்கோஸ்மினா மூக்கான் நான் ஏழைன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிச்சுடலாம். ஏ ஏ விலக்ன மனசா சுகம் அவாப்து காமாக தே தே பவந்தி ஜகத் உத்பவ மோகசூன்யாக திருஷ்ட்வா வினஷ்ட தனதான்ய கிருஹ முராரே முக்தோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்து அதீவ தன்யம். இப்போ மூணாவது ஸ்லோகம் பார்ப்போம்.
வஸ்திராணி திக்வலயம் ஆவசதி ஸ்மஸ்மாசேன பாத்திரம் கபாலமபி முண்ட விபூஷணானி ருத்ரே பிரசாதம் அச்சலம் பிரசாதமச்சலம் தவ வீக்ஷ்ய சௌரேஹே மூகோஸ்மி தே அங்கிரி கமலம் தத்ததீவ தன்யம். மூகோஸ்மி தே அங்கிரி கமலம் தத் அதீவ தன்யம். வஸ்திராணி இங்கே வந்து ருத்ரனை பற்றி பேசுகிறார். திக்வலயம் ஆகாசம், வஸ்திராணி உடுப்பு, அதாவது ப்ராக்டிக்கலி ஆடை இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி. ஸ்மசானேன ஸ்மசானே மயானத்தில் ஆவசதி இருப்பிடம், கபாலமபி பிரம்ம கபாலமோ பாத்திரம் பிச்சை எடுக்கும் பாத்திரம், முண்ட விபூஷணானி ஆபரணங்கள் ஏதும் அற்றவர். முண்டனா எம்டி, விபூஷணம் ஆபரணங்கள் பூஷணம்லாம் ஒன்றும் இல்லைங்கிறத இப்படி முண்ட விபூஷணானி சௌரே கண்ணனே ருத்ரே அப்படிப்பட்ட ருத்ரனுக்கு தவ வீக்ஷ்ய உமது கட்டாட்சமே பிரசாதமச்சலம் சாபத்தை போக்கிய பிரசாதம். இந்த பிரசாதமச்சலம்னு இருக்குது, அது வந்து சாபத்தை பிரசாதம்னா புரிஞ்சு கொடுத்து கட்டாட்சமேன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை நாம் இப்படி இந்த இந்த சாபத்தை அந்த சலத்தோடு சேர்த்துக்கிறேன்னா சாபத்தை போக்கிய பிரசாதம். மூகோஸ்மி ஏழையான எனக்கு தத்து தே அங்கிரி கமலம் அந்த உமது திருவடி தாமரைகள் அதீவ தன்யம் மிகப்பெரிய செல்வம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகத்தை முடிக்கலாமா? வஸ்திராணி திக்வலயம் ஆவசதி ஸ்மசானே பாத்திரம் கபாலமபி முண்ட விபூஷணானி ருத்ரே பிரசாதமச்சலம் தவ வீக்ஷ்ய சௌரே மூகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்து அதீவ தன்யம். இப்போ நாலாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. யத் கீர்த்தி காயன பரஸ்ய விதாத்ருசூனோஹ கௌபீரம் ஆ கௌபீரமஜினம் விபலம் விபூதிம் ஸ்வஸ்யார்த்த ஸ்வஸ்யார்த்த திக்பிரமணம் ஈக்ஷயது சார்வகாலம் முகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத் அதீவ தன்யம்.
யத் கீர்த்தி அர்த்தம் இருக்குது. விபூதி உலகின் இயற்கை வளங்கள், விபலம் ஏராளமாக இருக்கின்றன, தேவையான அளவுக்கு இருந்தாலும் கௌபீனம் நமது மானம் காக்க அஜீனம் ஒரு துணியே, அஜீனம்னா தோல் தான் அர்த்தம், ஒரு தோலே போரும். இருந்தும் சார்வ காலம் எல்லா காலமும் ஸ்வஸ்யார்த்த சொந்த நலனுக்காக திக்பிரமணம் ஈக்ஷ்ய ஈக்ஷ்யது திசையெல்லாம் சுற்றி திரிந்து எதையோ தேடிக்கொண்டிருக்கிறாய். யத் பரஸ்ய எந்த பரம்பொருளின் கீர்த்திகாயன பெருமையை பாடுவது விதாத்ருசூனோகோ விதியின் வழி செல்லுமோ அந்த மூகோஸ்மி ஏழையான எனக்கு தத்து தே அங்கிரி கமலம் அந்த உமது திருவடித்தாமரைகள் அதீவ தன்யம். இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தில் என்னன்னா பேராசை நிறைய இருக்குது நமக்கு, நிறைய தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தேடின்னு இருக்கோம் நம்ம. ஆனால் அதை விட முக்கியம் ஒரு மெசேஜ் என்னென்னா, பெருமானுடைய பெருமானை பற்றி நினைப்பதற்கு ஏதோ பாக்கியம் செஞ்சதாக தான் நடக்கும், விதி வகையில் தான் அது நடக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுறேன். மற்றபடி ஸ்லோகம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தில் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். எத்து கீர்த்தி காயன பரஸ்ய விதாத்ரு சூனோகோ, இந்த சூனோகன்னா அது ஒரு வழி, விது விதாத்ருன்னா விதியின் வழின்னு அர்த்தம். கௌபீனம் சாதாரணமாக கௌபீனம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஆனால் நம்ம ஆடைன்னு வச்சுட்டு அது அஜீனம், வெறும் தோலை போரும் நமக்கு. விபலம் விபூதிம் ஸ்வஸ்யார்த்த திக்பிரமணம் ஈக்ஷ்யது சார்வகாலம் மூகோஸ்மி தே அங்கிரி கமலம் தத்து அதீவ தன்யம். நம்ம கடைசி ஸ்லோகம் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். யத்து வீக்ஷணே திருத தியாம் அசனம் ஃபலாதி வாசோ அபி நிர்ஜனவனே கிரி கந்தராசு வாசாம்சி வல்க வல்கல வல்கலயம வல்கலயானி வல்கல வல்கலமயானி விலோக்ய ச ஏவம் மூகோ அஸ்மி தே அங்கிரி கமலம் தத்து அதீவதன்யம். இந்த இடத்துல ராமரை சொல்கிறாரு மாதிரி இருக்கு எனக்கு. எத்து எவருடைய வீக்ஷணே கட்டாட்சத்தில் திருத தியாம், தியான மனசு, திருதான நம்ம தாங்கி இருக்கிற நாம் எண்ணிய எண்ணம் எல்லாம் அஸ்னம் ஃபலதி எண்ணியபடி கிட்டுமோ. வாசோ அபி எவரது வாழும் இடம் நிர்ஜனவனே மனிதர்கள் இல்லாத காட்டில் ராமன் இருந்ததை சொல்கிறேன்னு நினைக்கிறேன். மேலும் கிரி கந்தராசு, கந்தராசுனா வேர்னு அர்த்தம், மலை கிரின்னா மலை, ஸோ மலையடையாரங்களில் இருக்கிறதோ. வாசாம்சி எவரது உடுப்புகள், அவர் போன்ற ட்ரெஸ்ஸு, வல்கலமயானி மர உரிகளோ, ச ஏவம் விலோக்கிய அவரை அவர் புகழை அறிந்த நான், அந் ச ஏவம் விலோக்கிய அந்த ஆசாமி எனக்கு தெரிஞ்சு கொடுத்து அவரை புகழ்ந்த நான், அவருடைய புகழையும் அறிந்த நான், மூகோஸ்மி அப்படிப்பட்ட ஏழையான எனக்கு தத்து தே அங்கிரி கமலம் அந்த உமது திருவடித்தாமரைகள் அதீவதன்யம் மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு முடிக்கிறார். இது வந்து ராமனை பற்றி சிக்கிற மாதிரி இருக்குது. I am not very sure. இதனோட ஆத்தர் யாருன்னு தெரியல, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஸ்லோகம் படிச்சிடலாமா? யத் வீக்ஷணே திருததியாம் அசனம் ஃபலாதி பலாதி பலாதி வாசோ அபி நிர்ஜனவனே கிரிகந்தராசு வாசாம்சி வல்கலமயானி விலோக்ய ச ஏவம் மூகோஸ்மி தே அங்கிரிகமலம் தத்து அதீவ தன்யம். இதுக்கு ஒரு பலஸ்ருதி இருக்குது. ஸ்தோத்திரம் பாதாம்புஜஸ்ய ஏத ஸ்ரீசஸ்ய விஜிதேந்திரியः படித்வா தத்பதம் யாதி ஸ்லோகார்த்தஜ்ஞः து யோ நரஹ. யோ நரஹ எந்த ஒருவர் ஸ்ரீசஸ்ய ஸ்ரீயப்பதியின் பாதாம்புஜஸ்ய திருவடித்தாமரைகளின் மேலான ஏத ஸ்தோத்திரம் இந்த ஸ்துதியை விஜிதேந்திரியா புலன்களை வென்றவராய், அதான் ரொம்ப முக்கியம். ஸ்லோகார்த்தஜா துதியின் பொருளை புரிந்து கொண்டு, அஜ்ஞான புரிந்தவராய்னு அர்த்தம். ஸ்லோகத்தினுடைய அர்த்த துதியினுடைய அர்த்தத்தை புரிந்தவராய் படித்வா படிக்கிறாரோ தத் பதம் யாதி அந்த உயர் பதவியை அடைகிறார். து நிச்சயமாக அப்படின்னு சேர்த்துக்கலாம். நாம அர்த்தமாகுது உங்களுக்கு? ஸ்லோகம் படிச்சிடலாமா? ஸ்தோத்திரம் பதாம்புஜஸ்ய ஏதஸ்ரீசஸ்ய விஜிதேந்திரியः படித்வா தத்பதம் யாதி ஸ்லோகார்த்தஜ்ஞः து யோ பரஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.